நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடத்த தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்டு தமிழகத்தில் முதல் கட்டமாக முப்பத்து ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள சூழலில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்யவுள்ள சூழலில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேவர் சிலை முன்பு திமுக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தேனி நாடாளுமன்ற வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் செய்துள்ளார். இந்த நிலையில் உசிலம்பட்டியில் தேவர் சிலை அருகே உதயநிதி ஸ்டாலின் வருகைக்காக திமுக நிர்வாகிகள் கிராமங்களிலிருந்து மினி வேனில் பெண்களை அழைத்து வந்தனர். மாலை ஆறு மணிக்கு வரவேண்டிய உதயநிதி ஸ்டாலின் இரவு எட்டு மணி வரை வராததால் கூட்டம் களைய தொடங்கியது. இதனால் திமுகவினர் அவசர அவசரமாக இசை கச்சேரி நடத்தும் நடன பெண்களை அழைத்து வந்து நடனமாட வைத்தனர். உற்சாக மிகுதியால் தாங்களும் அவர்களுடன் சேர்ந்து நடனமாடியுள்ளனர். உசிலம்பட்டியில் இருந்து ரிப்போர்ட்டர் சங்கர்நாத்.